ராஜபக்சர்களின் அடுத்த நகர்வு, கூட்டணி அமைக்கும் தொடர் பேச்சுவார்த்தை. ஜனாதிபதியால் கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு புதிய பிரதம செயலாளர்கள் நியமனம். வெற்றிகரமான கட்டத்தை எட்டியுள்ள ரணில் சஜித் கூட்டணி தலதா அத்துகோரல சுட்டிக்காட்டு. உலகில் எந்த ஒரு அரசியல் கட்சியினாலும் செய்ய முடியாத காரியத்தை தேசிய மக்கள் சக்தி செய்துள்ளது, தேவானந்த சூரவீர தெரிவிப்பு. வெளிநாடுகளில் வசிக்கும் 167 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்ய நடவடிக்கை. சட்டவிரோத தொழிலில் ஈடுபடும் கட்டைக்காடு மீனவர்கள் மக்கள் குற்றச்சாட்டு. மீண்டும் அதிகரிக்கும் இபோலா வைரஸ். பல கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து வரவிருக்கும் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து மொட்டு தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சசீந்திர ராஜபக்ச தெரிவித்துள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு நேற்று பிற்பகல் முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa தலைமையில் விஜயராமவில் உள்ள இல்லத்தில் கூடியது. இதன்போது எதிர்வரும் தேர்தல்களில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது குறித்து பல சுற்று கலந்துரையாடல்கள் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த சசீந்திர, பல கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து வரவிருக்கும் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளதாகவும் ஆனால் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை எனவும் கூறியுள்ளார். கட்சியின் எதிர்கால வேலை திட்டம், மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மற்றும் மே தினம் குறித்து இன்று விவாதித்தோம் எனவும் உழைக்கும் மக்களாக மே தினத்தை கொண்டாட முடிவு செய்தோம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் CP Ratnayake ஆகியோர் கட்சி பிரதிநிதிகளிடம் இது குறித்து தெரிவித்ததாக கூறியுள்ளார். எனினும் எதிர்வரும் பிரதேச சபை தேர்தலில் நாங்கள் srilanka பொதுஜன பெரமுனவாக போட்டியிட வேண்டும் என்பதே பெரும்பான்மையானவர்களின் கருத்து எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கிழக்கு மாகாணம் மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கான பிரதம செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி கிழக்கு மாகாண பிரதம செயலாளராக DACN Talangama மற்றும் வடமத்திய மாகாண பிரதம செயலாளராக JM Jayasinghe ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவினால் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து கையளிக்கப்பட்டது. கிழக்கு மாகாண பிரதம செயலாளர் DACN Talangama இதற்கு முன்னதாக மீன்பிடி அமைச்சின் மேலதிக செயலாளராகவும் JM Jayasinghe Kegalle மாவட்ட செயலாளராகவும் சேவையாற்றியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சமகி ஜன பலவேகய இணைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமான கட்டத்தை எட்டியுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள சுட்டிக்காட்டியுள்ளார்.
மேலும் தலைமைத்துவம் மற்றும் சின்னம் குறித்து இன்னும் விவாதிக்கப்படவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் ஒன்றாக போட்டியிடுவதற்கான உடன்பாட்டை எட்டுவதே விவாதங்களின் முதன்மை நோக்கம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தலைமைத்துவம் மற்றும் சின்னம் தொடர்பான பிரச்சினைகளை பின்னர் பேசிக் கொள்ளலாம். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்த பல உறுப்பினர்கள் உள்ளனர். வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தல்கள் மிக முக்கியமான தேர்தல். அதற்கு முன்னர் ஒரு உடன்பாட்டை எட்டுவதே எங்களுடைய நோக்கம். இந்த ஒப்பந்தத்தில் மற்ற கட்சிகளும் எங்களுடன் சேரலாம். சில சமயங்களில் நாம் உள்ளூராட்சி தேர்தல்களில் பொதுவான சின்னத்துடன் போட்டியிடலாம். இரு கட்சிகளும் இணைய வேண்டும் என்ற கருத்துடைய கட்சி உறுப்பினர்கள் உள்ளனர். அதற்காக நாங்கள் ஒரு தொடக்கத்தை எடுத்துள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதிக்கு தற்காலிகமாக விதிக்கப்பட்டிருந்த தடை இன்று முதல் அமுலாகும் வகையில் தளர்த்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் நேற்று வெளியிடப்பட்டது. இதற்கமைய பயணிகள் போக்குவரத்து வாகனங்கள், வணிக மற்றும் பொருட்கள் போக்குவரத்துக்கான வாகனங்கள், தனியார் வாகனங்கள், முச்சக்கர வண்டிகள், உந்துருளிகள் மற்றும் மிதிவண்டி என்பவற்றை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட இறக்குமதியாளர்கள் அரசு நிறுவன விதிகளுக்குட்பட்டு அவசியமான வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை 90 நாட்களுக்குள் பதிவு செய்ய தவறினால் 3% தாமத கட்டணம் செலுத்தப்பட வேண்டும் என குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவ்வாறான வாகனத்தை பதிவு செய்வதற்கான செலவு, காப்பீடு மற்றும் கப்பல் கட்டணம் என்பவற்றில் 45% செலுத்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர தற்போது அமுலில் உள்ள 20% தீர்வை வரியுடன் அதற்கான 20% நிறையிடப்பட்ட வரி அடங்கலான முழு தீர்வை வரி இறக்குமதியாளர்களுக்கு 30% திருத்துவதற்கும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. உலகில் எந்த ஒரு அரசியல் கட்சியினாலும் செய்ய முடியாத காரியத்தை தேசிய மக்கள் சக்தி செய்துள்ளதாக கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் 159 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தனிப்பட்ட ரீதியில் சம்பளம் பெற்றுக் கொள்வதில்லை எனவும் அனைத்து சம்பளங்களும் கட்சியின் நிதியத்தில் வைப்பிலிடப்படுவதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் மட்டுமின்றி உலகில் எந்த ஒரு அரசியல் கட்சியினாலும் இவ்வாறு செய்ய முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான ஒழுக்க விதிகளை கொண்ட கட்சியே தேசிய மக்கள் சக்தி என தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு என ஓர் கலாச்சாரம் உள்ளதாகவும் நாம் எம்மை கவனித்துக் கொள்கிறோம் எனவும் தெரிவித்துள்ளார். வாகனத்திற்கு எரிபொருள் மற்றும் தொலைபேசி கட்டணம் செலுத்துவதும் தமக்கு சுமையாக காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். மக்களை தமக்கு உணவளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு கட்சி உதவினால் அதனை ஏற்றுக்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் வழங்கப்படும் சம்பளத்தை தனியாக எடுத்துக்கொள்வதும் கட்சி நிதியத்தில் வைப்பு செய்து அங்கிருந்து பெற்றுக்கொள்வதும் வேறு வேறு விதமானவை என அவர் தெரிவித்துள்ளார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரை ராசா ரவிகரன் மற்றும் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் ஆகியோருக்கிடையில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள ஆளுநர் அலுவலகத்தில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் விவசாயிகள் எதிர்நோக்கும் முக்கிய பிரச்சினைகள் தொடர்பில் பேசப்பட்டுள்ளதுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இதன்போது முன்வைத்த நெல் உலரவிடும் இயந்திர பொறியை முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு பெறுவது தொடர்பான கோரிக்கைக்கு ஆளுநர் வேதநாயகன் இணக்கம் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டிருப்பதாவது, வெள்ள அனர்த்தம் காரணமாக ஏற்பட்டுள்ள நெல் அழிவுகளுக்குரிய இழப்பீடுகள் விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்கப்படுதல், நெல்லுக்கான விலையை நிர்ணயித்தல், நெல் சந்தைப்படுத்தலில் காணப்படும் பிரச்சினைகளை தீர்த்தல், காட்டு ஜானைகளால் விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விடயங்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரை ராசா ரவிகரன் அவர்களால் ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. அத்தோடு நெல் உலர விடுதலில் விவசாயிகள் எதிர்நோக்கும் சிக்கல் நிலைமைகள் குறித்து இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் போதியளவு நெல் உலரவிடும் தளங்களோ நெல் உலரவிடும் இயந்திர பொறி தொகுதிகளோ இன்மையினால் விவசாயிகள் பிரதான வீதிகளை நெல் உலரவிடும் தளங்களாக பயன்படுத்தும் அவல நிலை தொடர்பிலும் அவற்றால் ஏற்படும் சிக்கல் நிலை தொடர்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இதன் போது ஆளுநரிடம் சுட்டிக்காட்டினார். எனவே முல்லைத்தீவு மாவட்ட விவசாயிகள் நெல் உலரவிடுதலில் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்க்கும் நோக்கில் நெல் உலர வைக்கும் இயந்திர பொறி தொகுதி ஒன்றினை முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு பெற்றுத் தருமாறு நாடாளுமன்ற உறுப்பினரால் இதன்போது கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் கூழாமுறிப்பு பகுதியில் சுமார் 1 லட்சம் நெல் மூட்டைகளை களஞ்சியப்படுத்தி வைக்கக்கூடிய நெல் களஞ்சிய சாலை ஒன்று கடந்த காலத்தில் உலக வங்கியின் நிதியுதவியில் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த நெற்களஞ்சிய சாலைக்கு நெல் உலரவிடும் இயந்திர பொறியினை வழங்கினால் இலகுவாக நெல்லினை உலர வைப்பதுடன் களஞ்சியப்படுத்தவும் முடியும் என்ற ஆலோசனையும் நாடாளுமன்ற உறுப்பினரால் ஆளுநர் வேதநாயகனிடம் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் விவசாயிகளின் நன்மை கருதி முன்வைத்து நெல் உலர வைக்கும் இயந்திர பொறி தொகுதியை முல்லைத்தீவிற்கு பெறுவது தொடர்பான கோரிக்கையை ஆளுநர் ஏற்றுக்கொண்டார். குறித்த நெல் உலரவிடும் பொறி தொகுதியை முல்லைத்தீவிற்கு பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆளுநர் இதன்போது தெரிவித்திருந்தார். மேலும் இந்த சந்திப்பில் முல்லைத்தீவு மாவட்ட கமகார அமைப்புகளின் அதிகார சபையின் தலைவர் பொன்னம்பலம் சத்தியமூர்த்தி, உபதலைவர் இ. வேதநாதன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை நாளை முதல் குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மிதமான மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடும் நபர்கள் குறித்து போலீசாருக்கு அறிவிக்க விசேட தொலைபேசி இலக்கம் ஒன்றை போலீசார் அறிமுகப்படுத்தியுள்ளனர். போலீசாருக்கு வழங்கப்படும் தகவல்கள் குற்றவாளிகளுக்கும் சட்டவிரோத செயல்களை செய்பவர்களுக்கும் கிடைப்பதாக மக்களுக்கு சந்தேகம் இருப்பதனால் இந்த தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தகவல் அளிப்பவர் தங்கள் அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் போலீசாருக்கு தகவல்களை வழங்குவதற்காக போலீஸ் தலைமையகம் 1997 என்ற அவசர தொலைபேசி இலக்கம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த அவசர தொலைபேசி இலக்கம் குற்றவாளிகள், போதைப் பொருள் கடத்தல் மற்றும் வேறு சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் நபர்கள் தொடர்பான தகவல்களை போலீசாருக்கு அறிவிக்க அறிமுகப்படுத்தியுள்ளது. காலி கினுத்தும பெனங்கள பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்காக 7 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை நடத்தி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மூவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த 2 சந்தேக நபர்களால் சுடப்பட்டதில் விடுதியொன்றின் உரிமையாளர் உட்பட மூவர் இந்த சம்பவத்தில் பலியாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களில் இருவர் 29 மற்றும் 54 வயதுடையவர்கள் என்பதுடன் மற்றையவரின் வயது உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் கூறப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி மேற்படி துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். இந்த நிலையில் புதிய போலீஸ் குழுக்கள் தீவிர விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். இலங்கை போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், பாதாள உலக கும்பல் தலைவர்கள் மற்றும் வெளிநாடுகளில் வசிக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச குற்றவியல் போலீசார் பிறப்பித்த சிவப்பு பிடியாணையின் கீழ் அவர்களை நாட்டிற்கு திருப்பி அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சின் உதவியுடன் அவர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீஸ் தலைமையகத்தின் மூத்த அதிகாரியொருவர் தெரிவித்தார். வெளிநாடுகளில் உள்ள 167 இலங்கை குற்றவாளிகளுக்கு சர்வதேச போலீசாரால் சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த குற்றவாளிகள் தற்போது துபாய், இந்தியா, இத்தாலி, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளில் வசித்து வருவதாக போலீசாரின் தகவல்கள் கிடைத்துள்ளன. வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு மீனவர்களுக்கு சட்டவிரோத தொழிலில் ஈடுபட வேண்டாம் என நீரியல் வளத்துறை திணைக்களத்தால் அறிவிக்கப்பட்ட போதும் அவர்கள் சட்டவிரோத தொழிலில் தொடர்ந்து ஈடுபடுவது தெரியவந்துள்ளது. கடந்த 4 நாட்களாக சட்டவிரோத தொழிலாளர்கள் பல்லாயிரக்கணக்கான சிறிய மீன்களை சட்டவிரோதமாக பிடித்து வருவதுடன் பாவனைக்கு உதவாதென கூறி பெரும் தொகையான சிறிய மீன்களை கடலில் வீசிவிட்டு வருவதாகவும் அறிய முடிகிறது. கடந்த வருடமும் வடமராட்சி கிழக்கில் சுருக்குவலை தலை தூக்கிய போதும் சட்டவிரோத சுருக்குவலை தொழிலாளர்களை அரசாங்கம் கட்டுப்படுத்தவில்லை. இந்த புதிய அரசாங்கத்தில் வடமராட்சி கிழக்கில் மீண்டும் சட்டவிரோத சுருக்குவலை தொழில் தலை தூக்கியுள்ளதனால் மீன்பிடி அமைச்சர் விரைந்து இவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி மீனவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கை சுங்கம் 4 நாட்கள் விசேட வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளதாக இலங்கை சுங்க ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த விசேட வேலை திட்டம் கொள்கலன் நெரிசலை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக மேற்கொள்ளப்படுவதாக கூறியுள்ளனர்.
கொழும்பு துறைமுகத்திலுள்ள கொள்கலன் முனையங்களில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை அகற்றி விடுவிப்பதில் ஏற்பட்ட தாமதங்கள் காரணமாக பல வாரங்களாக ஏற்பட்டுள்ள கொள்கலன் வாகனங்களின் வரிசை நேற்று பிற்பகலிலும் காணப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் 29 முன்னணி வர்த்தக சபைகள் குறுகிய கால மற்றும் நடுத்தர கால தீர்வுகள் உள்ளிட்ட முன்மொழிவை அரசாங்கத்திடம் சமர்ப்பித்துள்ளன. இத்தகைய சூழலில் கொழும்பு துறைமுகத்தில் உள்ள கொள்கலன் நெரிசலை தீர்ப்பதற்காகவே கூட்டு அறிக்கை மூலம் அரசாங்கத்திடம் குறித்த முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளன. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான உகாண்டாவில் இபோலா வைரஸ் தொற்று வேகமாக பரவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 40க்கும் மேற்பட்டோருக்கு இபோலா வைரஸ் தொற்று உறுதியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தொற்று உறுதியானவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதற்கிடையே தலைநகர் கம்பாலாவில் பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதன் மூலம் இந்த ஆண்டு இபோலா தொற்றுக்கு பலியான முதல் நபர் இவராவார். இதனையடுத்து அங்கு சுகாதார அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். நன்றி.